أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூய்மையான இஸ்லாமிய மார்க்கத்தை இறைவன் வழங்கியிருக்கின்றார். ஏக இறைவனால் வழங்கப்பட்ட இந்த மார்க்கத்தின் அடிப்படையாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் அவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கை மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் படைத்தவன் திருமறை குர்ஆனில் சொல்வதன் மூலமாகவும் படைத்தவனால் அனுப்பப்பட்ட தூதருடைய வழிகாட்டல் அடிப்படையில் நமது வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டால்தான் மறுமையில் வெற்றி பெற முடியும். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை இந்த உலகத்தில் படைக்கப்பட்டதின் நோக்கத்தை தெளிவாக குறிப்பிடுகிறான். வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் இந்த உலகத்தில் இறைவன் உருவாக்கி இருப்பது படைத்தவனை அஞ்ச வேண்டும், படைத்தவனுக்கு அடிபணிய வேண்டும், படைத்த அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்ய வேண்டும். ஒரு ஈமான்தாரி என்றால் இவர்களுடைய நிலை என்ன என்பதை அல்லாஹ் தெளிவாக குறிப்பிடுகிறான். இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்து சிறந்தவர்களாக, சிறப்புக்குரியவர்களாக, உலக வாழ்க்கையில் மனிதர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக நீங்கள் திகழ வேண்டும் என்றால் உங்களை இந்த உலகத்தில் நான் படைத்திருப்பது படைத்தவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு அடிபணிய வேண்டும், அவனுக்கு கட்டுப்பட வேண்டும். அதற்காக வேண்டிதான் உங்களுக்கு திருமறை குர்ஆன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக வேண்டிதான் தூதரை இறைவன் அனுப்பி வைத்திருக்கிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் படைத்த அல்லாஹ்வுடைய திரு பொருத்தத்தை பெற வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி படைத்தவனுக்கு அடிபணிதல், படைத்தவனால் அனுப்பப்பட்ட தூதருக்கு கீழ்ப்பணிந்து பின்பற்றி நடத்தல். இதன் மூலமாக மட்டுமே தான் இம்மையிலும் மறுமையிலும் நாம் மகத்தான வெற்றி பெற முடியும் என்பதை நம்மளை உருவாக்கிய, நம்மளை படைத்த, நமக்காக கொடுத்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிச்சுவடு இதுதான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட இந்த துன்யாவில் நீங்கள் வாழும் பொழுது மனிதனுடைய வாழ்க்கை படிப்பு கிடையாது. இது படைத்த இறைவனால் மனித சமூகத்திற்கு ஒரு பாதுகாப்பாக, படைத்தவனுடைய பயத்தை ஏற்படுத்துவதற்காக, அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக ஆக்கிக் கொள்வதற்காக ரப்புல் ஆலமீன் திருமணம் என்கின்ற உறவை இறைவன் தான் ஏற்படுத்தி கொடுத்தார். நாம் கண்டுபிடித்த கடிப்பா கண்டுபிடிப்பு கிடையாது. படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனுடைய வாழ்க்கை சந்தோஷமாக ஆக்கிக் கொள்வதற்கும் மன நிம்மதியை பெற்றுக் கொள்வதற்கும் ஒருவருக்கொருவர்.
அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய அடிப்படையான விஷயம். ஒரு ஈமான்தாரி என்றால் இவர்களுடைய நிலை என்ன என்பதை அல்லாஹ் தெளிவாக குறிப்பிடுகிறான். இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்து சிறந்தவர்களாக, சிறப்பிற்குரியவர்களாக, உலக வாழ்க்கையில் மனிதர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக நீங்கள் திகழ வேண்டும் என்றால் உங்களை இந்த உலகத்தில் நான் படைத்திருப்பது படைத்தவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு அடிபணிய வேண்டும், அவனுக்கு கட்டுப்பட வேண்டும். அதற்காக வேண்டிதான் உங்களுக்கு திருமறை குர்ஆன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக வேண்டிதான் தூதரை இறைவன் அனுப்பி வைத்திருக்கிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் படைத்த அல்லாஹ்வுடைய திரு பொருத்தத்தை பெற வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி படைத்தவனுக்கு அடிபணிதல், படைத்தவனால் அனுப்பப்பட்ட தூதருக்கு கீழ்ப்படிந்து பின்பற்றி நடத்தல். இதன் மூலமாக மட்டுமே தான் இம்மையிலும் மறுமையிலும் நாம் மகத்தான வெற்றி பெற முடியும் என்பதை நம்மளை உருவாக்கிய, நம்மளை படைத்த, நமக்காக கொடுத்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிச்சுவடு இதுதான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட இந்த துன்யாவில் நீங்கள் வாழும் பொழுது மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்தை இறைவன் நமக்கு திருமணம் என்கின்ற இந்த உறவை ஏற்பாடு கொடுத்தார். இந்த திருமண உறவு என்பது மனிதன் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பு கிடையாது. இது படைத்த இறைவனால் மனித சமூகத்திற்கு ஒரு பாதுகாப்பாக, அவனுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்வதற்காக, ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக, படைத்தவனுடைய பயத்தை ஏற்படுத்துவதற்காக, அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக ஆக்கிக் கொள்வதற்காக ரப்புல் ஆலமீன் திருமணம் என்கின்ற உறவை இறைவன் தான் ஏற்படுத்தி கொடுத்தான். நாம் கண்டுபிடித்த கடிப்பா கண்டுபிடிப்பு கிடையாது. படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மனிதனுடைய வாழ்க்கை சந்தோஷமாக ஆக்கிக் கொள்வதற்கும் மன நிம்மதியை பெற்றுக் கொள்வதற்கும் ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருந்து கொள்வதற்கும் வாழ்க்கையில் சந்ததிகளை உருவாக்கி பெருக்கிக் கொள்வதற்கும் இறைவனால் ஏற்படுத்தப்பட்டதுதான் நிக்கா என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இதை அல்லாஹ் தான் ஏற்படுத்தினான். அப்ப அல்லாஹ் ஏற்படுத்திய இறைவன் இந்த திருமண உறவுகளை நீங்கள் எப்படி பேண வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு கணவனுடைய கடமை என்ன, ஒரு மனைவியினுடைய கடமை என்ன, ஒரு பெண் ஒரு கணவனுக்கு செய்ய வேண்டியது என்ன, ஒரு கணவன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டியது என்ன, இப்படியாக உலகத்திற்கு அழுத்தமாக திருத்தமாக மனித சமூகத்தினுடைய மனித நேசத்தை உருவாக்கக்கூடிய வழக்கில் போதித்த ஒரே மார்க்கம் இஸ்லாம் என்பதில் உலகத்தில் எவராலும் மறுக்க முடியாத ஒன்றை நாம் உலக வாழ்க்கையில் பார்த்து வருகின்றோம். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமணம் என்ற உடனேயே மணமகனுக்கு கட்டளை பிறப்பிக்கின்ற ஆண் மகனுக்கு சொல்கிறான் அல்லாஹ் தஆலா, அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, நீ மனிதர்களை ஆ பெண் மக்களை நிர்வாகம் செய்யக்கூடிய பொறுப்பை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன் என்ற உயர்வையும் கண்ணியத்தையும் ஆண்மகனுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். எனவே திருமணம் என்ற உடன் நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா?
ஆத்துன் நிசா சதகாத்திஹின்ன நிஹலா. அந்த திருமணம் செய்யக்கூடிய அந்த பெண்ணுக்கு நீ கொடுக்க வேண்டிய மகரை, அவளுக்கு தேவையானதை நீதான் கொடுத்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உலக அளவில் இன்றைக்கு இஸ்லாம் பறைசாற்றப்பட்டு உலக அளவில் இஸ்லாம் இன்னைக்கு உயர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் இறை மார்க்கம் கொடுத்த அந்த கண்ணியம் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆண்மகனுக்கு சொல்கிறான். ஏனென்றால் உலகத்தில் பெண்ணிடமிருந்து வாங்கப்பட்ட சீரழிவுகள் உலகம் முழுவதும் வரதட்சணை என்ற பெயரிலே சமுதாயமும் சங்கங்களும் சீரழிவதை பார்க்கிறோம். ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஒரு சமூகம் உயர்த்தப்பட வேண்டும் என்றால் படைத்தவனுக்கு கட்டுப்பட்டவனே கட்டுப்பாடு வர வேண்டும். அந்த கட்டுப்பாடு என்ன? திருமணமா? நீ மணமகனுக்கு கொடுக்க தயாராகிக்கொள். மணமகளுக்கு தேவையானதை கொடுக்க வேண்டிய கடமை மணமகனுக்குத்தான் இருக்கிறது. மணமகளிடமிருந்து நீ வாங்குவதற்கோ அவரிடத்தில் பேரம் பேசுவதற்கோ உனக்கு எந்த உரிமையும் இறைவன் கொடுக்கவில்லை. உனக்கு அதிகாரம் கிடையாது. மணமகனுக்குத்தான் கொடுக்க வேண்டிய உரிமையை படைத்த ரப்புல் ஆலமீன் எவன் தாயினுடைய கருவறையிலே வைத்து பத்து மாதம் தங்க வைத்து கொடுக்க வேண்டிய உணவை கொடுத்து பாதுகாப்பாக வைத்து எந்த காதை எங்க வைக்க வேண்டும், கண்ணை எங்க வைக்க வேண்டும், வாயை எங்க வைக்க வேண்டும் என்று ஒரு பச்சிளம் குழந்தையாக வெளியாக்கினானே அந்த ரப்புல் ஆலமீன் ஆண் மகனுக்கு சொல்கிறான், எப்பா திருமணம் செய்தியா, நீ கொடு, நீ கொடுக்க வேண்டும். இது படைத்தவனால் கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை. இதை ஒரு மனிதன் மீறி தன் பெண் வீட்டிலிருந்து பேரம் பேசி வாங்குகின்றான் என்றால் படைத்தவனுக்கு எதிராக கை தூக்கி விட்டான், படைத்தவனுக்கு எதிராக பேச ஆரம்பித்து விட்டான். ஆனால் அல்லாஹ் மறுமையிலும் இம்மையிலும் அவனை விடமாட்டான். அவனிடமிருந்து நீ மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ வாங்கியிருந்தால் இறைவன் நாளை மறுமை சன்னிதானத்திலே போட்டு உடைத்து அதற்கான தண்டனையை கொடுப்பான் என்பதை குர்ஆன் அழகாக பறைசாற்றுகிறது. இந்த வசனங்கள் எல்லாம் இஸ்லாம் அல்லாதவர்களுடைய உள்ளத்தில் துளைத்து இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடிய நிலைப்பாடுகளை இன்றைக்கு விஞ்ஞான அறிவாளிகள், படித்தவர்கள், பட்டதாரிகள் எல்லாம் வருகின்றார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? குர்ஆன் சொல்லுகின்ற இந்த சட்டம் இருக்கிறது, பெண் உரிமையை முழுமையாக பாதுகாக்கக்கூடிய முழு உரிமை இந்த உலகத்தில் ஒன்று கொடுக்கிறது என்றால் இஸ்லாம் தான். திருமணம் என்றால் மணமகனே அந்த பெண்ணுக்கு கொடு. எந்த அளவுக்கு இஸ்லாம் கற்றுக் கொடுத்தது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப வறுமையில் வாழ்ந்தாங்க. பேரித்தம்பழமும் தண்ணீரும் குடித்து வாழ்ந்த காலம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள், மகரை கொடுங்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய தூதர் தூதரிடம் வந்து, யார சொல்லலாம், எனக்கு மகர் கொடுப்பதற்காக நான் உடுத்திருக்க ஆடையை தவிர வேறு ஒன்றுமே இல்லை யார சொல்லலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஹல் மஅக மினல் குர்ஆன், குர்ஆன்ல இருந்து உனக்கு ஏதாவது தெரியுமா? ஏன் இதை கேட்கிறாங்க? திருமணம்னா மணமகன் தான் கொடுக்கணும் என்றதை உலகம் முழுவதும் நீங்கள் பறைசாற்றப்பட வேண்டும், இஸ்லாம் ஓங்கி நிற்க வேண்டும். இது படைத்தவனால் கொடுக்கப்பட்ட மார்க்கம். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, ஹல் மஅக மினல் குர்ஆன். இந்த அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட உனக்கு குர்ஆன் ஏதாவது தெரியுமா? ஒரு சூரா ஓத தெரியுமா? ஒரு மணமகன் என்றால் கண்டிப்பாக என்ன செய்யணும்? குர்ஆன் ஓத தெரிந்திருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுத்தாங்க.
என் பிள்ளை பிஏ இருக்கலாம், பிகாமா இருக்கலாம், குர்ஆன் படிக்க தெரியவில்லை என்றால் தலை குனிந்து படைத்தவனுக்கு முன்னால் தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் திருமண நேரத்தில் கூட வலியுறுத்தியது அல் மஅக மினல் குர்ஆன், படைத்தவனை இருந்து வழங்கப்பட்ட திருமறை குர்ஆனுடைய வசனம் உன்னுடைய உள்ளத்தில் இருக்கிறதா என்றார்கள். உடனே அந்த நபித்தோழர் சொன்னார், யா ரசூலல்லாஹ் இன்னி ஹாக்கதா வாக்கதா, இன்னென்ன சூறாக்கள் தெரியும் என்றா சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தோழருக்கு சொன்னார்கள், இதை உன் மனைவிக்கு கற்றுக் கொடுக்குது, ஃபகது மல்லக்துஹா, இதையே உனக்கு மகராக வைத்து திருமணம் செய்து வைக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் திருமணம் செய்து வைத்ததை ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம் என்றால், திருமணம் என்றால் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஷரீஅத்தில் உண்டாக்கப்பட்டது, இறைவனால் கொடுக்கப்பட்ட சட்டம். ஒரு மனிதன் மணமகன் தான் மணமகளுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆழமான செய்தியை மறைக்க உலகம் எப்படிதான் தூண்டினாலும் சரிதான், சத்தியம் ஓங்கி நிற்கும். உண்மை ஒரு காலமும் மறைக்காது, மறையாது. உலகம் அந்த உண்மைக்கு பின்னால் தேடி வந்துதான் ஆக வேண்டும் என்பதை உலகம் சேர்ந்து மறைத்தாலும் படைத்தவன் மறைக்க மாட்டான், படைத்தவன் உடைத்தே தீர்வான், சத்தியத்தை நிலைநாட்டுவான் என்பது உலகம் முழுவதும் இஸ்லாம் பரவி இருப்பதை இது வெளிச்சமாக போட்டு காட்டுகிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சமுதாயத்தில் நிறைய திருமணங்கள் நடக்கலாம். ஆனால் அந்த பெண் வீட்டிலிருந்து பேரம்பேசி வாங்குவது, அவரிடத்தில் வாங்கிக் கொள்வது இஸ்லாம் தடை செய்கிறது. மணமகன் மணமகளுக்கு கொடுத்து திருமணம் கொடுப்பது செய்வதுதான் இஸ்லாமிய ஷரீஅத் உலகத்திற்கு அல்லாஹ் ரசூலும் கொடுத்தது. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திருமண நேரங்களில் நீங்க கொடுக்கக்கூடிய விருந்து உபசரிப்பு அது மணமகனுக்குத்தான் அந்த வலிமையும் பொறுப்பையும் அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்தார்கள். திருமணம் என்றால் மணமகன் வீட்டில் போய் பேசி நாற்பது கொடுங்க, ஐம்பது கொடுங்க, பாதிக்கு பாதி, இதெல்லாம் இஸ்லாம் சொல்லல. உனக்கு என்ன சக்தி இருக்கோ, ஒரு ஒரு மனிதன் சம்பாதிக்கிறான், அவனால் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுங்கள், இதான் இஸ்லாம் சொல்லுகிறது. நான் என்று இந்த உலகத்தில் இஸ்லாமிய சுன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை செய்யாமல் நாம் எவ்வளவு காலம்தான் மறைத்து மறைத்து செய்தாலும் படைத்தவன் மறுமையில் விடமாட்டான். எனவே திருமண நேரத்தில் விருந்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சுன்னாவை, வழிமுறையை அல்லாஹ்வுடைய தூதர் மணமகனுடைய பொறுப்பில் தான் கொடுத்திருக்கிறார்கள். இஸ்லாமிய ஷரீஅத், குர்ஆன், அல்லாஹ்வுடைய தூதர், சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், உலகத்தில் கண்ணியமாக வாழ்ந்த மிகப்பெரிய இமாம்கள் அனைவர்களுமே மார்க்கத்தினுடைய அடிப்படையில் ஒரு மணமகன் தான் வந்திருக்கக்கூடியவர்களுக்கு விருந்து கொடுக்கக்கூடிய முழு பொறுப்பும் உரிமையும் தந்திருக்கிறது என்று பறைசாற்றியிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களை, ஆயிரம் திருமணங்கள் நடந்தாலும் எந்த திருமணம் என் மணமகனால் விருந்து உபசரிப்பு கொடுக்கப்படுகிறதோ அது சரியத்திற்கு உட்பட்டது. எந்த திருமணத்தில் மணமகளுக்கு மணமகள் வீட்டிலிருந்து வாங்கப்பட்டு கொடுக்கப்படுகிறதோ அது மார்க்கத்திற்கு, இஸ்லாத்திற்கு எதிரானது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் என்று சொன்னால் அந்த மணமக்களுடைய ஹக்கிலே வரக்கூடியவர்கள் துஆ செய்ய வேண்டும். மிக முக்கியமான அவசியமான ஒன்று. ஏனென்றால் துஆ இறைவனுக்கும் மனிதனுக்கும் உடைய தொடர்பானது. அந்த மணமக்களுடைய ஹக்கில் துஆ செய்ய வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக ஆழமான பிரார்த்தனை. மணமக்களுக்கு எப்படி உலக வாழ்க்கையின் எல்லா செய்திகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதே தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமண நேரத்திலே மணமக்களுக்காக நீங்கள் ஆழமான துஆவை சொன்னார்கள். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் உங்களுக்கு அகத்திலும் புறத்திலும் அபிவிருத்தி செய்வானாக, உங்கள் இருவரையும் நல்ல விஷயத்தில் ஒன்று இணைப்பானாக. பரக்கத்தை குறித்து அதிகமாக அறிந்தவர் உலகத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். பரக்கத்திற்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரமும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான். அந்த தூதர் இந்த உம்மத்திற்காக கவலைப்பட்டு அழகாக துஆ செய்தார்கள். நீங்கள் அல்லாஹ் யா அல்லாஹ் இவர்களுக்கு அகத்திலும் புறத்திலும் அபிவிருத்தி செய், இவர்களை நல்ல விஷயத்தில் ஒன்றிணைப்பாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமக்களுடைய அக்கிலே துஆ செய்தார் என்றால் அந்த துஆ தான் உலக அளவில் இஸ்லாமியர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான துஆ என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி இன்றைக்கு நாம் ஒருவரை பார்த்து சலாம் சொல்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் என்று சொல்கிறோம். ஏன் அந்த தூதர் சொல்லி கொடுத்தார், நீங்க ஒருவரை பார்த்தா சலாம் சொல்லுங்க. அந்த தூதர் தான் சொன்னார்கள், திருமணமா நீங்கள் பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமா பைனக்கும் ஃபீ கைர் என்பதை ஓதுங்கள். நாம் தொழுகையிலே தொழுகையை முடிக்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஏன் அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்? அந்த தூதர் தான் சொன்னார்கள், நீங்கள் திருமணம் பந்தலில் உங்களுடைய மணமக்களை வாழ்த்த விரும்புகிறீர்களா? அவருடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? அதற்கு வேண்டிய பிரார்த்தனை என்ன தெரியுமா? பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். இந்த பிரார்த்தனையை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்த எல்லோருக்கும் ஓதப்பட்டது. அவர்களிடத்தில் தன்னுடைய இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தியாகம் செய்த பல சஹாபா பெருமக்கள் அவர்களுடைய திருமணங்களில் கூறப்பட்ட பிரார்த்தனை எது என்றால் பாரக்கல்லாஹு லக. இந்த பிரார்த்தனையை தான் சஹாபாக்கள் ஓதினார்கள். சொர்க்கத்தினுடைய சுப செய்தி சொல்லப்பட்ட அஷ்ரத்துல் முபஷ்ஷரா பத்து சஹாபாக்கள் அவர்கள் எல்லாம் சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தவர்கள் அல்லவா? அவர்களுடைய திருமணங்களில் சொல்லப்பட்ட பிரார்த்தனை எது? பாரக்கல்லாஹு. அன்பிற்குரியவர்களே, சிந்திக்க வேண்டும், சத்தியத்தை உணர வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பால் திரும்ப வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்த பிரார்த்தனை, அவர்களுக்கு பின்னால் வந்த சஹா தாபியன்கள், தப தாபியன்கள், கண்ணியத்திற்குரிய நான்கு இமாம்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அனைத்து இமாம்களும் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் எதை ஓதினார்களோ அதையே நீங்கள் ஓதுங்கள், அதுதான் வெற்றி பெற முடியும் என்று அவர்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்று சொன்னார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருமணத்தில் ஓத வேண்டிய இஸ்லாமிய ஷரியத்திற்கு உட்பட்டது இறை தூதர் நாவினால் போதிக்கப்பட்ட ஒரே பிரார்த்தனை பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைர்.
என்றைக்கும் உண்மை சத்தியம் வெளியே வந்த தீரும். உண்மையை யாராலும் மறைக்கவே முடியாது. அல்லாஹு தாலா அதை நிலைநிறுத்துவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை உங்களுடைய குடும்பத்தில் உள்ள திருமண மக்களுக்கு அழகான பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திருமண நேரங்களில் ஓத வேண்டிய இந்த பிரார்த்தனையை ஒவ்வொரு சகோதர சகோதரியும் திருமணங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்ததை நாம் பிரார்த்திக்க வேண்டும். அதுதான் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதுதான் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் ஏற்படுகின்ற நரக வேதனையில் இருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை தான். எனவே அதை நாம் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த பிரார்த்தனையை ஓதினால் வகான மஹிய ஃபில் ஜன்னா, நபியினுடைய சுன்னாவை பின்பற்றினால் நாளை மறுமைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கலாம். எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிப்போம், அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த தூதரை பின்பற்றிய ஒவ்வொரு தாபீன்களும் தப தாபீன்களும் இமாம்களும் எப்படி அந்த துவாவிற்கு மதிப்பளித்து அதை மட்டுமே ஓதி தங்களுடைய திருமணங்களை முடித்து வைத்தார்களோ, அந்த உண்மைய சத்திய முழக்கத்தையே ஒவ்வொரு திருமணங்களிலும் நபிகளாருடைய வார்த்தைக்கு முன்பு வேறொரு வார்த்தை உயரவும் உயராய் உயர்த்தப்படவும் மாட்டாது. ஒரு ஈமான் கொண்டவர்களுடைய முழு ஈமானுடைய உறுதி நபிகளாருடைய பிரார்த்தனை தான். அதுதான் மறுமைக்கு விலை போகும், அதுதான் நமக்கு நாளை மறுமையில் பரிந்துரை செய்யும். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னத்தை, அந்த அழகான பிரார்த்தனையை எல்லா இஸ்லாமிய சகோதர சகோதரியுடைய இதயங்களில் பதிய வைத்து, திருமணம் என்றாலேயே இந்த பிரார்த்தனை தான் அல்லாஹ்வுடைய தூதரால் உலக அரங்கில் கற்றுக் கொடுக்கப்பட்ட, போதிக்கப்பட்ட, சொல்லப்பட்ட, வலியுறுத்தப்பட்ட செய்தி என்பதை உணர்ந்து அதையே இந்த உம்மத் கடைபிடிக்கக்கூடிய நல்ல உள்ளங்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.